Hello friends,
Hello
hello.
நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Arnold தான் இருக்காங்க. ஆக்சுவலாக அர்னால்டோட உண்மையான பேர் என்னன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லலாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க பேர், உன் பேர் என்னவா?
சசிகலா.
ஆ ஆக்சுவலாக ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் அர்னால்டுன்னு சொன்னோம்.
கலா கலா.
அது சொன்னதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் எல்லாருமே Arnold Arnold அர்னால்டுன்னு அப்படியே போட்டு அதை அப்படியே அர்னால்டுன்னு எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ வெளியே போனால் கூட அவங்கள கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு Arnold பாட்டி Arnold பாட்டின்னு வந்து பேசுகிறாங்க.
உங்களுக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க.
இதெல்லாம் உனக்கு எப்படிவா இருக்கு? இப்போ நீ வெளியே போகிற, உன்னை இப்போ நிறைய பேர் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, கண்டுபிடிச்சி உன்கிட்ட வந்து நீ நல்லா நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு உன்கிட்ட வந்து பேசுகிறப்போ உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ம்ஹும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பேரன் என்ன வீடியோவில் எடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம்.
எல்லாரும் என்னை வந்து Arnold அர்னால்டுன்னு ப பத்து வயசு பிள்ளையிலேருந்து எல்லாம் நிறைய கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
<laughs> ஆக்சுவலாக இவங்க வந்து எங்கள் வீட்டில் இல்லை. இவங்க ஆக்சுவலாக இவங்க யாருன்னா எங்கள் அம்மாவோட அம்மா தான். எனக்கு எனக்கு வந்து அவ்வா பாட்டி. இவங்க வந்து தனியாக வேற ஒருத்தர். இவங்க நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். இந்த மாதிரி வந்து Arnold உங்கள் வீட்டில் தான் இருக்காங்களா, Arnold எங்கேருந்து வராங்க, எப்படி பக்கத்து வீடா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. எங்கள் வீட்டிலேருந்து
பேக் சைடு
சும்மா ஆரம்பி
கொஞ்சம் கொஞ்சம் நடந்து கொஞ்சம் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் வந்து இருக்காங்க.
ஒரு அரை கிலோமீட்டர். அது
ஆக்சுவலாக ரோடு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனோம்.
ம்,
ஆனால் வந்து அவங்க வந்து டெய்லி வீடியோ வீடியோஸ் வீடியோஸ் வந்து எடுக்கிறோம் அப்படின்றதால நாங்கள் ஃபோன் பண்ணுவோம்.
அதுவே ஃபோன் பண்ணி
இந்த மாதிரி இன்றைக்கி வீடியோ இருக்குது வா வா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிடுவேன். கூப்பிட்டோடனே அவங்க வந்து அங்கேருந்து கிளம்பி வந்துடுவாங்க. டெய்லி கரெக்டாக இப்போ வீடியோ முடிச்சுட்டும் சொல்லிட்டு போவாங்க, நாளைக்கு வீடியோ எடுக்கிற மாதிரி தான் எனக்கு நீ காலையிலே ஃபோன் பண்ணு அப்படின்ட்டு.
பத்தரைக்கெல்லாம் பண்ணிடுங்க.
இதுக்காகவே வேலை எல்லாத்தையும் காலையிலே எழுந்திரிச்சு முடிச்சிடுறாங்க.
அவங்களுக்கு
முடிச்சுட்டு ஒரு இந்த அவா உனக்கு எத்தனை வயசாகுது?
எனக்கு எழுபத்தி அஞ்சு.
எழுபத்தஞ்சு வயசாகுது. இப்போவும் அவங்க வந்து அவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. ஒரு சோம்பேறித்தனம் இல்லை. இந்த மாதிரி வந்து ஐயோ காலையிலே எழுந்துச்சி போனோமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுவுமே யோசிக்காமல் ஒரு ஆர்வமாக அங்கேருந்து வராங்க. இது இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவங்க வந்து இது வரைக்கும் அவங்க நடித்த வீடியோ கூட அவங்க பார்த்ததே இல்லை. நானே வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ அவங்களுக்கு காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். அதை கூட அவங்க பார்த்தது கிடையாது.
ஃபோனும் கிடையாது.
ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணணும், நம்மளை வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து வெளியே போகிறப்போ ரெண்டு மூணு பேர் வந்து நம்ம கிட்ட பேசுகிறாங்க, கேட்குறாங்க, ஒரு ஆ வந்து கை கொடுக்குறாங்க.
வந்து கை கொடுக்குறாங்க, வந்து கை கொடுக்குறாங்க.
ஆ அது
அதனால் பரவாயில்ல, சூப்பராக நடிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு ரொம்ப இன்னும் நடிக்கணுன்ற ஆர்வம் வருது, ஆசை வருது.
ஆ இதுதான். அவங்க வந்து வேற எதுவுமே கேட்டது கூட இல்ல. இப்ப நம்ம ஏதோ ப்ரொமோஷன் பண்றோம். ப்ரொமோஷனுக்கு ஒரு காசு வருது. அது கூட அவங்க இதுவரையும் கேட்டதில்ல.
அவங்கள வந்து கேட்குறாங்களாம், நீங்க ப்ரொமோஷன் பண்றீங்களே, உங்களுக்கு அவங்க ஏதாவது நடிக்கிறீங்களே வீடியோ, உங்களுக்கு அவங்க ஏதாவது காசு தராங்களா அப்படின்லாம் கேட்குறாங்களாம். அவங்க என் பேரன், நான் அவனுக்கு நான் நடிக்கிறேன், எனக்கு எதுக்கு அவன் காசுலாம் தரணும்னு அவங்க சொன்னாங்களாம்.
ம். இந்த மாரிலாம் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா அவங்கள இது பண்ணி விடுறாங்க, ஏத்தி விடுறாங்க. கொஞ்சம் கூட இருக்கவங்கலாம். இந்த ஏஜ்ல அவங்க இந்த மாரி இருக்கிறதே எங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கும். அங்கருந்து அவங்க காலையில எழுந்திரிச்சாங்கன்னா, லைட்டா ஒரு சோம்பேறி ஃபீல் வந்தாலே, நான்லாம் வீட்லருந்து இந்த டிவி ரிமோட் எடுக்கவே எழுந்திரிச்சு போமாட்டேன்.
அவங்களே வந்துருவாங்க.
அந்த அந்த அளவுக்கு நான்லாம் சோம்பேறி. ஆனா அவங்க இந்த அளவுக்கு இருக்காங்கன்றதே எங்களுக்கு ரொம்ப ஒரு
பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மார்னிங் ஒரு பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணேன்னா அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு லெவன் லெவன் தேர்ட்டிக்கு வந்துடுவாங்க. வந்து வீடியோ எடுத்துட்டு ஒரு one one o'clock one thirty போல் வரும்போது அவங்களே வந்துடுவாங்க. போகிறப்போ நான் கூட்டு போய் அவங்கள விட்டுருவேன். கிராஸ் பண்ணி போகணுன்றதுனால நான் கூட்டு போய் விட்டுருவேன். அவங்களே ஒரு ரெண்டு மூணு நாள் வீடியோ எடுக்கணும்னா, என்னம்மா இன்னைக்கு வீடியோக்கு கூப்பிடவே இல்லை, குமரன் கூப்பிடவே இல்லை அப்படின்னு கேட்பாங்க. இல்லை அவா இன்னைக்கு வீடியோ உங்களோட வீடியோ இல்லை, இப்போ சும்மா நார்மலாக எடுத்துக்கிறோம், உங்கள் வீடியோ அப்போ நான் நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன் வா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரிம்மா அதுக்கு தாம்மா ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வச்சிருவாங்க. அவங்க வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க வீடியோ எடுக்கிறதுல.
அந்த அளவுக்கு இதுவா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரே ஒரு ஒரு பிரச்சனைன்னா, நம்ம நம்ம வந்து இந்த சென்னை பக்கம்லாம் போறப்ப அவங்கள கூட்டு போறோமா, இந்த அ ஏற்காடு, அ மூணாறு, கேரளாலாம் போறப்ப அவங்கள விட்டுட்டு போயிடுறோமா.
கே
அவங்களே கேளுங்க, அவங்களே கேளுங்க.
சொல்லுவா. அது என்னது?
கேரளா, ம், இரு மூணாறு,
மூணாறு, வயநாடு,
வயல்நாடு, அப்புறம் ஏற்காடு, இதுக்கெல்லாம் போ பார்த்து என்னை விட்டுட்டு போயிடுறாங்க.
ஏற்காடு.
அதான் எனக்கு ஒன்று, நம்மளை இட்டு போகலையேன்னு. மெட்ராஸ் போனால் இட்டு போவாங்க, சந்தோஷமாக போவேன். இந்த ஊருக்கெல்லாம் எனக்கு இட்டு போகலையேன்னு தான் என் பேரங்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எப்போ போனால் என்ன கட்டாயம் ஒரு தடவையாவது இட்டுன்னு போப்பான்னு. எனக்கு அதெல்லாம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை.
நாங்க ஏன் உங்களை இட்டுட்டு போக மாட்டோம்?
ஆ.
நாங்க ஏன் இட்டுன்னு போக மாட்டோம்?
அவங்கள நாங்க ஏன் கூட்டு போ மாட்றோம்னா, நீ நீங்களும் வீடியோஸ்லயே நெறைய பேர் கே இப்போ லாஸ்ட்டா போன வயநாட் வயநாடு அதெல்லாம் கூட கேட்பீங்க கமெண்ட்ஸ்ல ஏன் Arnold வரல அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலா ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ அவங்களுக்கு வந்து எழுபத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சு. அவங்கள வந்து இப்போ அவ்வளோ தூரம் நம்ம ஹில்ஸ்ல கூட்டு போறோம். நான் நாங்க ஓடுவோம், ஓடி வரோம் டக்கு அங்க அந்த கிளைமேட்டும் அவங்களுக்கு செட் ஆகாது. நாங்க போறப்பலாம் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அது அவங்களுக்கு எப்படி இதாகும்னு தெரியல. கே அதுவும் கேரளா தான் நாங்க மோஸ்ட்லி போறோம். கேரளால ஃபுட்டு வந்து அவங்களுக்கு அ நமக்கே இப்போ ரெசார்ட்ல போய் இருக்கிறப்போ ஃபுட்டுலாம் வே செட் ஆகாது. அப்படி இப்படின்னு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவோம். அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு ஏதோ ஃபுட்டு ஒத்துக்காம போச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருமே அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாங்க அவங்கள விட்டே போறது.
ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா
ஆ ஏதாவது ஸ்டொமக் வ வயிறு இங்க ஒரு ஒரு டைம் லைட்டா ஒரு பானிபூரி சாப்பிட்டதுக்கே அவங்களுக்கு செட் ஆகல. செட் ஆகாம ஒரு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு அலைஞ்சு, அந்த மாரி அவங்களுக்கு ஹெல்த்தோட இஷ்யூலாம் இருக்கிறதால, அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தான் நாங்க அவங்கள விட்டு போறோமே தவிர, அ வேற எதுவும் இல்ல. அதுவும் இப்ப நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். இந்த தடவ அவங்கள கண்டிப்பா கூட்டு போயிடணும். என்னன்னா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களும் கேட்டிருக்காங்க. அ அது கூடிய சீக்கிரம் அது கொஞ்சம்
அவங்களோட அ மன திருப்திய வந்து நிறைவேத்த போறோம்.
ம். ஆமா. உங்கள கூட்டு போயிடுறோம் நாங்க கண்டிப்பா.
ஓ!
சரி.
இப்ப நான் இதுக்கப்புறம் நாங்க எங்க போறோமோ எங்க போறோமோ ஏற்காடோ ஏதோ ஒரு ஊருக்கு எங்க ஒரு சான்ஸ் கிடைச்சு போறோமோ, அவங்கள கண்டிப்பா கூட்டு போயிடலான்னு தான் இருக்கிறோம்.
அங்கே
என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு என்னன்னா, அவங்கள கூட் அ ட்ராவல் அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் கூட இருக்கவங்கலாம் கொஞ்சம் ஒரு மாரி பேச பேசிடுவாங்க.
டிராவல் பண்ணோம்.
ஏதோ ஒரு அவங்களுக்கு உடம்பு சரியில்லன்னா, உங்களால தான். நீங்க பண்ணீங்கல்ல. எங்கள ரொம்ப ஹர்ட் பண்ற மாரி பேசிருவாங்க. அதுவும் கொஞ்சம் எங்களுக்கு அ யோசனையா யோசனையா இருக்கு.
பயம்.
எதா என்னடா இது நம்ம அவங்க ஆசை சரி ஒரு இதுவா போனோம். போயிட்டு வந்துட்டு உங்களுக்கே தெரியும் கண்டிப்பா. நம்மள எப்படா குறை சொல்லலாம், எப்படா நம்மள கீழ தள்ளி விடலாம், அந்த மாரி தான் நம்மளோட கூட இருக்கவங்கலாம் இருப்பாங்க. ஒரு சான்ஸா கிடைச்சி கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பா அதையே வந்து பெருசா பேசுவாங்க. அதெல்லாம் யோசிச்சு தான் சரி அ இது பண்ணி விட்டு அவாய்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பா எங்க போறோமோ அங்க கண்டிப்பா கூட்டு போயிடலான்னு தான் ஒரு முடிவோட இருக்கோம். கண்டிப்பா கூட்டு போறோம்.
ஆ, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
போறோம். சந்தோஷமா?
நாங்க கூட்டு போனோம்னா, உங்களோட சந்தோஷத்த நாங்க வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறோம்.
ஆல்ரெடி Mamiyar marumagal போயே இருந்த ரெசார்ட்லாம் செம்மையா அட்டகாசம் பண்ணி நிறைய வீடியோ போட்டு இன்னும் இவங்க வந்தா அது இன்னும் பயங்கரமா தான் இருக்கும். அது நான் என் நானும் என் நானும் ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு தடவை போறப்ப ட்ரை பண்ணலாமா ட்ரை பண்ணலாமான்னு வீட்டிலலாம் சொல்லுவேன். ஆனா அவங்க தான் வந்து இல்லை வேணாம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு அவங்க தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
அதான் வேணாம். இப்
ஆனா இந்த தடவை கண்டிப்பா அவங்கள கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவோட தான் இருக்கேன். ஸோ சீக்கிரமா வீடியோவில் பார்ப்பீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்ககிட்ட நிறைய கதை இருக்கும். நாங்கள் இப்போ வெளியெல்லாம் ஊருக்கெலாம் போகிறோம், அந்த மாதிரி போகிறப்பெல்லாம் வந்து இவங்ககிட்ட கோயிலுக்கோ இதுக்கோ போகிறப்பெல்லாம் இவங்ககிட்ட கேட்டு வருவோம். நீ ஏதாவது ஒரு கதை சொல்லுவா, இந்த மாதிரி வந்து அப்போ நடந்தது ஏதாவது சொல்லு அப்படின்னு சொன்னால் அவங்க ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க. இப்போ அவங்களோட அவங்க இப்போ ஒரு கதை ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அந்த கதையை உங்களுக்கு சொல்லணுமா?
என் பேர் சசிகலா. நான் படிக்க பார்த்து சின்ன வயசில் படிக்க பார்த்து ஏழாவது படிச்சுன்னு இருக்கிறேன்.
ம்.
அப்போ நானும் சுப்புரத்னன்ற பொண்ணும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்போம்.
ம்.
ஆனால் எனக்கும் கொஞ்சம் படிப்பு மட்டம், அவளுக்கும் கொஞ்சம் படிப்பு மட்டம்.
ரெண்டு கூட்டணியும்.
ரெண்டு பேருக்கும் படிப்பு இல்லாத வாசி இங்கிலீஷு சுத்தமாக வராது. அந்த இங்கிலீஷ் பரீட்சை வைக்க பார்த்து இல்லை டெஸ்ட்டு வைக்க பார்த்து ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி போயிட்டு ஈஸ்வரன் கோயிலில் போய் உக்காந்துருவோம். ஈஸ்வரன் கோயிலில் போய் உக்காந்து இருந்துட்டு ஸ்கூல் விட்டு வர பார்த்து அழகாக சாப்பாட்டை கோயில்லையே சாப்பிட்டு சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர பார்த்து பசங்க கூட வீட்டுக்கு வந்துடுவோம். இதே மாதிரி செய்துன்னு இருந்தோம் அந்த டெஸ்ட்டு முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போவோம். ஒரு நாள் என்ன பண்ணாங்க பண்ணாவ, சசி சசி நம்ம வந்து இது திருச்சியில் ஏரோப்ளான் இருக்குது, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாப்புல. எப்படி போகிறது அப்படின்னா, பஸ்ஸில் தான் போகணுன்னா. ஐயோ காசு வேணுமேன்னா. உங்கள் நைனா சம்பளம் வாங்கி அந்த கொடுக்குறாங்கல்ல, எங்கள் நைனா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்தாங்க, சம்பளம் வாங்கி அந்த கொடுக்குறாங்கல்ல, அதை வைக்கிறாங்கல்ல, அதை பார்த்துக்கினே இருந்து எடுத்துன்னு வந்துடுறீ, நம்ம திருச்சிக்கு போகலான்னா. சரிடின்ட்டு அதேமாரி எங்கள் நைனா கொண்டாந்து கொடுத்தாங்க. எங்கள் அம்மா அப்போ வந்து ஒரு டப்பா மாதிரி இருக்கும், அந்த டப்பாவில் வச்சுட்டாங்க. நான் இதை சாப்பிட்டுக்கின்னு எங்கே வைக்கிறாங்கன்னு பார்த்துக்கினே இருந்தேன். அதை என்ன பண்ணால், அவங்க தோட்டத்து பக்கம் போகவும் நான் எடுத்து வச்சுக்கினேன். எடுத்து வச்சுக்கினேன், அம்மா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், பாய் பாயின்னா. சரி போய் பத்திரமா வரணுமா அப்படின்னாங்க. சரின்ட்டு போனோம். பஸ்ஸு இவளும் அங்கே முக்குட்டில் நின்றுக்கினே இருந்தா, நான் வருவேன் வருவேன்னு. அவள் வந்தவொடனே வாடி நம்ம பஸ் ஏறிடலாம் அப்படின்னா. சரின்ட்டு அவள் கூட சேர்ந்துக்குன்னு நான் போய் பஸ் ஏறிட்டேன்.
ஏழாவது படி.
திரு அப்புறம் திருச்சி பஸ்ஸுக்கு போயிட்டோம். அங்கே போய் இறங்கு பார்த்து நடு சாமமாயிடுத்து. எனக்கு பயம் எடுத்துக்கிச்சு. ஏன் இந்நேரத்தில் யார் உனக்கு இப்போ இது காட்டுவாங்க, யாரெப்பெல்லாம் காட்டுவாங்க அப்படின்னு கேட்குறேன். இல்லை எங்கள் அத்தை வீடு இருக்குது, அங்கே போய் படுத்துருந்துட்டு நம்ம போகலாண்டின்னா. ஐயோ நான் வரவே மாட்டேன், எங்கள் அம்மா நைனா விட்டுட்டு நான் பிரிய மாட்டேன், நீ இப்போ யாரப்பெல்லாம் காட்டுறேன்னு வச்சு தாண்டி நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறான். ஒரே அழுவ வந்துடுது எனக்கு. வாடி வாடின்னு கையை பிடிச்சி இருக்கிறா. நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அழுதேன். பக்க பக்கத்து பஸ்ஸில் இருந்த கண்ட்ரக்டரு எங்கள் நைனாவுக்கு தெரியும். அவர் வந்து என்ன நீ பெருமாள் நாயுடு மாலாச்சே, நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு, ஏன் அழுகுறம்மா, ஏன் பிடிச்சி கையை பிடிச்சி இருக்கிறாவ அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொன்னேன் இந்த மாதிரின்னு. ஏரோப்ளான் காட்டுறேன்னு சொல்லி இட்டுன்னு வந்தாங்க, இப்போ இப்போ காட்ட மாட்டாங்க, எங்கள் அத்தை வீட்டுக்கு வான்னு என்னை இழுக்கிறா. நான் ஒரு ராத்திரி கூட எங்கள் அம்மானை என்ன விட்டுட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்ன பிற்பாட அந்த பொண்ணை, ஏய் நீ போ உங்கள் அத்தை வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் அந்த பொண்ணை விடுன்ட்டு என்னை பஸ்ஸுலேயே உட்கார வச்சு எடுத்துக்கின்னு பஸ்ஸு கிளம்பிடுது. அவரே இட்டுக்குன்னு வந்து என்னை வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போனார். எல்லாம் தேடுறாங்க. எங்கள் நைனா போலீஸில் போய் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க பொண்ணை காணாமேன்னுட்டு. எல்லாம் தேடுறாங்க ஆளுக்கு ஒரு பக்கமாக. நான் போய் திண்ண மேலே பயந்துக்கின்னு படுத்துக்கினேன், யாருக்கும் தெரியாத. அதுக்கப்புறம் எங்கள் நைனா போயிட்டு வர பார்த்து எங்கள் அம்மா உள்ளேருந்து வந்து என்னங்க புள்ள கிடச்சிதாங்கன்னு சொல்ல பார்த்து நான் படுத்துக்கின்னு இருக்கிறேன் பேசாத. ஐயோ படுத்துன்னு இருக்குதுங்க பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க எங்கள் அம்மா என்ன. பாப்பா அதுவா படுத்துக்கின்னு இருக்குதுங்க. நான் பேசாத கண்ணை மூடிக்கின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்து தூக்கி விட்டு அம்மான்னு எங்கம்மா போனேன் உன்னை தேடுறமேன்னு எங்கள் நைனா முத்தம் கொடுக்குறாங்க, எங்கள் அம்மா முத்தம் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் நான் திருச்சிக்கு போனேன்னா அவ இட்டுன்னு போனான் என்ன ஏரோப்ளேன் பார்க்கலான்னு நான் போயிட்டேன்னா அப்படின்னேன். அதோட ஒன்றுமே சொல்லலை, பேசாத போயிட்டு போயிட்டாங்க.
எப்பா வந்த வரையும் போதுடா சாமின்னு விட்டாங்க போல.
நீ நீ ஆ நீ கிடச்சதே எங்களுக்கு போதும்மா அப்படின்னு.
இது எத்தனாவது படிச்சிருந்த நீனு?
ஏழாவது.
ஏழாவது.
ஏழாவது படிக்கிறப்ப அப்பவே பாருங்க.
அப்போ நல்லவங்களா இருந்தாங்க.
ம், ம்.
இட்டாந்து விட்டார், பஸ்ஸுலேயே இட்டாந்து விட்டு போயிட்டார்.
ம்.
திருச்சிக்கு எப்படி நீ போன? எந்த எங்க எங்க இருந்த நீ ஃபர்ஸ்ட் அப்போ?
கரூரில் இருந்தோம் அப்போ.
கரூர்ல இருந்தா.
கரூர்ல இருந்தீங்களா?
கரூரில் இருந்தோம். நான் ஆமாம் த
திருச்சியில அப்பெல்லாம் ஏரோப்ளேன் உண்மையாவே இருந்ததானே தெரில.
இருந்ததா?
திருச்சி ஏர்போர்ட் எப்போ வந்ததுன்னு தெரில.
இந்த தெ-
அதனா அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னு நான் போயிட்ட கூட.
போயிட்டேன்.
அந்த பொண்ணு அப்புறம் வந்ததா ஸ்கூலுக்கு மறுநாள்?
அவங்க ப அவங்க வந்து தேடிக்கின்னு வந்தாங்க.
ஆ.
ஆ.
வந்து எங்களை வந்து கேட்டதுக்கு நான் இது மாதிரின்னு சொன்னேன்.
ஆ.
அதுக்கப்புறம் போய் மறுநாள் போய் அவளை தர தரன்னு பிடிச்சி ஈத்துன்னு வந்து
ஆ.
ஆ.
ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க.
ம்.
அந்த ஸ்கூல்.
நானும் போனேன் பாரு, ஏய் நான் இனிமேல் உன் கூட சேரவே மாட்டேன்னா அதுலேருந்து சேர மாட்டான் அவ கூட.
<laughs>
எத்தனாவது வரையும் படிச்சீங்க நீங்க?
நான் எட்டாவது படித்தேன், ஃபெயில் ஆகிட்டேன். அதை நான் நின்றுட்டேன், அசிங்கப்பட்டுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு.
அதுக்கப்புறம் படிக்கலையா? ஆ. அந்த பொண்ணோட பேர் என்னது?
சுப்புல்
சுப்பு
இப்ப அந்த
சுப்புலக்ஷ்மி.
சுப்புலட்சுமி.
சுப்புலட்சுமி எங்கேயாவது இருக்கீங்களா? எங்க அவ்வாவை கூட்டு போய் ஏமாத்திருக்கீங்க.
இருக்குதா இல்லையா சுப்புலட்சுமி?
இருக்கீங்க இருந்தீங்கன்னா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இல்ல சுப்புலட்சுமியோட பொண்ணோ பையனோ யாரோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களை பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
தெரியல.
ஸோ அவ்வளோதான் அர்னால்டோட Story கேட்டு கேட்டிருப்பீங்க கண்டிப்பாக. இதை மாதிரி இவங்க கிட்ட நிறைய Story இருக்கு, நிறைய இருக்கு.
இன்னும் நிறையா இருக்குது பறந்து.
நாங்கள் அடிக்கடி இதுக்கப்புறம் எங்கள் சேனலில் விளாக்ஸ்லாம் வந்து நிறைய போடலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஐடியா பண்ணி, அதுவும் நிறைய பேர் கே அப்போவே கேட்டிருந்தாங்க விளாக்ஸ்லாம் போடுங்க,
இவங்க Story இல்லாம மதுரையில மாமியார் ஸ்டோரியும் இருக்கு.
இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிலாம் இருக்குது. ஸோ எங்கள் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இப்போவே. இதுக்கப்புறம் அடிக்கடி நிறையா விளாக்ஸ்லாம் போடுறோம். இவங்களை பற்றி தனியாக ஒரு வீடியோ. இப்போ எங்கள் அம்மா வந்து இல்லை, எங்கள் அம்மா வந்து வெளியே இருக்காங்க, அவங்க வந்து இந்த வீடியோவில் வரல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்களும் வந்துடுவாங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ சொல்லுவா, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
லைக் பண்ணுங்க சொல்லுங்க.
லாஸ் பண்ணுங்க, லைட்
லைக் லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
<laughs>
ம். ம். நீங்களும் கேட்டுங்க.
நீ பண்ண.